ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ வந்து க்ரீன் கலரு, ப்ளவுஸ் வந்து ஸ்கை ப்ளூ கலரு. நம்ம இந்த டிசைன் தான் இப்போ இதில் என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் உங்கள் ப்ளவுஸ் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்லீவும் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஸ்லீவுகள்லாம் கட் பண்ணிக்கோங்க. லைனிங் பீஸை அப்படியே வச்சுருங்க. மெயின் ப்ளவுஸில் தான் நம்ம வந்து இந்த டிசைனை பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து சாரீலேருந்து நீங்கள் சாரீ கலரில் சாரீலேருந்து எடுக்கிறதுனா நாலு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கோங்க ஒரு கைக்கு. லென்த்து வந்து சாரியோட லென்த்து ஃபுல்லுமே. சரிங்களா? இதே மாதிரியே மடிப்பு மடிப்பாக சென்டரில் நாலு இன்ச்சு சென்டர்னால் ரெண்டு இன்ச்சில் வரும் ஒரு கோடு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு நடுப்புற அந்த தையல் வந்து இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் மடக்கி மடக்கி கொடுத்தீங்கன்னா சென்டரில் இப்படி மடிப்பு மடிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரியே ஃபுல்லாக அந்த லென்த் அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிங்க. ஒரு கைக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் அயன் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து அந்த மடிப்பு வந்து நல்லா நேராக உங்களுக்கு சமமாக இருக்கும். அப்போ வந்து இந்த அப்படியே என்ன பண்ணுறீங்க, கீழே மடக்கி வச்சுட்டே வந்தோம் இல்லைங்களா, அதை ஆப்போசிட்டில் மேல் நோக்கி நீங்கள் மடிப்பு கொடுக்குறீங்க. பாருங்கள், இதே மாதிரியே இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணி பாருங்கள். கீழே உள்ள மடிப்பை அப்படியே மேல் நோக்கி நம்ம கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அப்படியே திருப்பி கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதே டிசைன் வந்து இது வந்து நான் எல்போ ஸ்லீவுக்கு இந்த டிசைன் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து குட்டைக்கை போடுவோம் இல்லைங்களா, செவன் இன்ச்சு ஏழு இன்ச்சு உள்ள அளவுக்கு நீங்கள் வந்து அந்த டிசைன் பார்க்கணுன்னா ஏழு இன்ச்சுக்கு இதே டிசைன் பார்க்கணுன்னா ஏற்கனவே நான் சூப்பர் டிசைன்னு ஒரு ப்ளவுஸ் போட்டிருப்பேன் வீடியோ, அந்த வீடியோ இருக்கும். நீங்கள் அதில் போயும் பார்க்கலாம். பேக் நெக் வந்து அதில் வேறு டிசைன் இருக்கும், இதில் பேக் நெக்கு வேறு டிசைனு. ஆனால் இதே மாதிரியே இருக்கும். அந்த டிசைனை ரொம்ப நிறையா பேர் பார்த்துருக்குறாங்க. நீங்கள் அந்த வீடியோவையும் பார்த்து அதே மாதிரி ப்ளவுஸும் தைச்சி பாருங்கள். சரிங்களா? நான் அந்த வீடியோவை ஐகார்டில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஆப்போசிட் இந்த பக்கமும் மேல் நோக்கியே நீங்கள் தையல் போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மடிப்பு வந்து அவ்வளோ அழகாக வரும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த அழகாக இருக்குது பார்த்தீங்களா மடிப்பு அப்படியே கீழே த நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக போகும். அந்த மடிப்பு வந்து அப்படியே மடக்கி கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம் அந்த மடிப்பு. சுற்றி பீஸ் இருந்தால் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிங்க. அந்த மடிப்பை நல்லா வச்சு இது பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் பீஸில் தான் ஸ்லீவு கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த இதை வந்து சென்டரில் கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து அந்த மடிப்பு வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம எப்படி ஆப்போசிட்டில் மேலே மடக்கணுமோ அந்த இதில் தான் ஷோல்டர்கிட்ட வரணும். சரிங்களா? இப்போ வந்து அந்த ஸ்லீவில் வந்து ஆஃப் இன்ச்சு நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது மெயின் பீ ப்ளவுஸ் பீஸில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த பக்கம் அரை இன்ச்சு நம்ம ஜாயின் பண்ணுவோம், அந்த பக்கம் அரை இன்ச்சு. அதனால் ப்ளவுஸ் பீ பீஸில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் துணியில் வேண்டியில்லை. நார்மலாக நம்ம லைனிங்கில் எப்படி கட் பண்ணுவோமோ அதே அளவுக்கு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்குங்க. இப்போ வந்து பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். மீதி எவ்வளோ இருக்கோ அதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து லைனிங் துணி கொடுத்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த நம்ம தையல் போட்டோம் இல்லைங்களா சென்டரில், அது வந்து லைனிங் துணி சென்டரில் வருதான்னு பார்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்து கரெக்டாக நேராக வரும். சென்டரில் பார்த்து கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ திருப்பி ஒரு தையல் போட்டு ஃபுல்லும் அடித்து திருப்பிக்கலாம். நம்ம அடித்து திருப்பி பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க அந்த சென்டரில் வருதான்னு. இப்போ நம்ம எல்லாமே ஸ்லீவ் ரெடி ஆனோன்னே நீங்கள் அடுத்த இது வந்து நம்ம வந்து பேக் சைடு லென்த்துக்கு போயிடலாம். பேக் சைடுக்கு டிசைன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லேஸ் வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து இந்தமாரி ஸ்கேலப் டிசைன் உள்ள லேஸ் கொடுக்க போகிறேன். இது ஏன்னா சில்வர் கலர் இருக்கிறதுனால நம்ம சில்வ சில்வர் கலரில் லேஸ் கொடுக்குறோம். நல்லா ரெண்டு தையல் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஸ்லீவு கரெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பைப்பிங் கொடுத்துக்கலாம். நீங்கள் லேஸ் வேண்டாம்னா பைப்பிங் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பேக் நெக்குக்கு போயிடலாம். பேக் சைடு வந்து நீங்கள் எப்போதும் போல் அடித்து திருப்பி சுற்றி பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழேயும் அடித்து அடிச்சுக்குங்க. நம்ம வந்து இது ப்ளவுஸ் ரெடியான பிற்பாடு தான் இந்த டிசைன் பண்ண போகிறோம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே அடிச்சுட்டு நெக்கு ஃபினிஷிங் பண்ணிக்கணும். ஏன்னா நான் லாஸ்ட்டில் தான் இந்த டிசைன் பண்ண போகிறேன். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு பக்கம் வந்து அந்த நெக்கை சுற்றி அப்படியே தையல் போட்டுட்டு வந்துடலாம். இந்த டிசைனை வந்து அது அது மேலே வச்சுக்குங்க. வச்சுட்டு நெக்கை சுற்றி அப்படியே தையல் லைட்டாக நம்ம பைப்பிங்க்கெல்லாம் சன்னமாக தையல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே சன்னமாக தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை அப்படியே திருப்பி விட்ருங்க. இப்போ நல்ல பக்கம் வந்துடும் அந்த டிசைனு. இப்போ ஒரு படிமான தையல் ஒன்று சன்னமாக போட்டுக்கலாம்.
நல்லா ஓரமாக அந்த மடிப்பெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுக்குங்க. இதே வந்து நான் அந்த ப்ளவுஸில் வந்து அந்த டிசைனில் வந்து திலகம் ஷேப் கொடுத்துருப்பேன். குரூப் சாரிலேயும் இந்த டிசைன் இருக்கும். மூணு கலரில் நான் இந்த இந்த டிசைன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையும் பார்த்து தைச்சி பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து சென்டரில் ஒரு தையல் ஒன்று போட்டுக்குங்க. ஏன்னா நகராமல் இருக்கும், அதனால் சென்டரில் ஒரு தையல் ஒன்று நம்ம போட்டு கீழே வந்து பிசுறு இருந்துச்சுன்னா அதை மடக்கி விட்டுருங்க. நம்மளோட ஜாக்கெட் அளவுக்கு தகுந்த மாதிரியே கட் பண்ண மடித்து அடிச்சுக்கலாம் அந்த இடத்துட்ட. இப்போ ஷேப்பு நீங்கள் என்ன ஷேப்பு வேணாலும் கொடுக்கலாம். நான் இந்த ஷேப்பு இவங்களுக்கு கொடுக்க, இந்த கஸ்டமருக்கு இந்த ஷேப்பு கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து டைமண்ட் கொடுத்துருக்கேன், திலகம் ஷேப்பு எல்லாமே கொடுத்ததுனால நான் இந்த கஸ்டமருக்கு இந்த ஷேப் கொடுக்கலாம், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஷேப் கொடுக்க போகிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சதுன்னா இதே ஷேப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த பேப்பர் மேலேயே தையல் போட்டுக்குங்க. இந்த பேப்பர் எது கட் பண்ணியிருக்கோம்னா அந்த டிசைன் வந்து கரெக்டாக அதே அளவுலேயே வரணுங்கிறதுனால நம்ம வந்து பேப்பர் மேலே தையல் போடுறோம். இப்போ பேப்பரை எடுத்துடலாம் நம்ம. இப்போ நம்ம தையல் போட்ட இடத்துல மட்டும் மிச்சதெல்லாம் நம்ம வந்து பீஸரெல்லாம் கட் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த ஒயிட்டு ஒயிட் பேப்பருங்கிறதுனால உங்களுக்கு இதாக இருக்குது. சுத்தமாக இப்போ எல்லாமே அந்த தையல் போட்ட அளவுக்கு ஒட்டை கட் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன ஷேப் வேணுமோ அந்த பேப்பரில் கட் பண்ணிக்கிட்டு அது மேலே வச்சு ஒரு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கீழேயே நீங்கள் தையல் மீதியெல்லாம் பிசுறு இல்லாமல் பார்த்து தையல் போட்டுக்கலாம். கீழெல்லாம் நல்லா மடித்து விட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ண பிற்பாடு தான் நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இதேமாரியே நீங்கள் உங்கள் ப்ளவுஸு பழைய ப்ளவுஸாக இருக்கலாம், இப்போ உள்ள இந்த மாடல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பழைய ப்ளவுஸ்லேயும் இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சாரிலேருந்து கொஞ்சம் எடுத்து இதேமாரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ லேஸ் ஒர்க் கொடுத்துக்கலாம் நம்ம.
நம்ம க ஸ்லீவுக்கு என்ன லேஸ் கொடுத்தோமோ அதே லேஸ் தான் இப்போ கொடுக்க போகிறோம். அது அப்படியே அந்த பிசர் தெரியாத அளவுக்கு சுற்றி அப்படியே தையல் அப்படியே லேஸ் கொடுத்துட்டு வந்துடுங்க. நீங்கள் அப்படியே சுற்றி அப்படியே இடுப்பு சுற்றியும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து இடுப்பு சுற்றி கொடுக்கல, நான் அந்த டிசைன் வரைக்குமே கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் அப்படியே இப்படி திருப்பி கொண்டுட்டு வந்துக்கலாம். பாருங்கள், லேஸ் கொடுக்கவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. கரெக்டாக அந்த தையல் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அது மேலேயே வச்சு போட்டுகிட்டே வந்திங்கன்னா தான் அந்த பிசுறு வந்து மறைஞ்சிரும். இப்போ வந்து நான் பேக் சைடு அடிச்சுட்டே வர்றதுனால ஃப்ரண்ட் சைடையும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த லேஸை நான் கொடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் சைடுக்கு அந்த லேஸ் வருது, அதனால் ஃப்ரண்ட் சைடுக்கு ஜோ ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு இதை அப்படியே அட்டாச் பண்ணிக்கிறேன் நான். இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் அதே நம்ம லேஸே தான் கொடுக்குறோம், வேறு எந்த டிசைனும் பண்ணலை. ஃப்ரண்ட் சைடு லேஸ் மட்டும் கொடுக்குறோம். கரெக்டாக அந்த வளைவுலலாம் லைட்டாக சுருக்கம் வச்சுக்கோங்க. ரொம்ப இழுக்காமல் கொண்டு வந்திங்கன்னா அந்த நெக்கு ஷேப்புக்கே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இன்னொரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த டிசைன் பா ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன் போட்டிருக்கவங்களுக்கு நான் தச்சு கொடுத்த எல்லாருமே போட்டிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு ரெடி ஆகிடுச்சு. ஸ்லீவ் அட்டாச் பண்ணி நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணோன்னா ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். பேக் சைடு ஸ்லீவு எல்லாமே. இப்போ வந்து அந்த இது பண்ணிக்கலாம், நாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதேமாரி ஒரு நாலஞ்சு அளவுக்கு அகலத்தில் இதேமாரி எடுத்து முக்கோணமாக அப்படியே ரெண்டாக மடக்கி முக்கோணமாக ரெடி பண்ணிக்கிங்க. இன்னொரு பீஸ் வந்து அதை விட சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிங்க. அந்த க்ரீன் கலரை வந்து மடக்கிக்கிங்க. அப்படியே மடக்கி இப்படி ஒரு தையல் போட்டுட்டு இப்போ நாட்டு வந்து நம்ம உள்ளார கொடுத்துக்கலாம். சென்டரில் வச்சுட்டு இப்படி வச்சு நேராக அப்படியே தையல் போட்டுக்குங்க கிராஸாக. இப்போ நாட்டும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரியே அந்த கலரு சாரீ கலரும் இந்த ப்ளவுஸ் கலருமே வந்தோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். டேசலும் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இந்தமாரி ப்ளவுஸு நீங்களும் தைச்சி பாருங்கள் தீபாவளிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.